ஏன்னா அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது வந்து பல வகையில தவறு என்றாலும் அது எந்த அளவுக்கு மனசாட்சி இல்லாம காவல்துறையினர் வந்து எஃப்ஐஆர் போடுறாங்கன்றது அதுல வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சது. அண்ணா நகர்ல ஒரு பெண் குழந்தை விஷயத்துல கூட காவல்துறையில எப்படி நடந்துக்கிட்டாங்க, எஃப்ஐஆர் போடாம எவ்வளவு பிரச்சனைகள் பண்ணாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா இன்சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லியிருக்கு. இவ்வளவு மோசமாக அவங்க மன ரீதியாக அவங்க ஒரு அழுத்தத்திற்கு ஆளாகும் அளவுக்கு போட்டிருக்காங்க எஃப்ஐஆர். சமூக ஊடகங்கள், வலைதளங்கள், இன்னும் நிறைய பேரு, இன்னும் சொல்ல போனா திராவிட கழகத்தை சேர்ந்த தலைவர்கள் சில பேரு, பிற கட்சியை சேர்ந்த சில பேர்லாம் வந்து அந்த பெண்ணை வந்து தவறாக சித்தரித்தார்கள். சீமான் அவர்கள் வந்து இப்பதான் ஈவேராவை எதிர்க்கிறார். இதற்கு முன்னாடி திராவிடத்தை ஆதரித்து பேசியிருக்கிறாரு, அவங்கள அந்த கட்சியை பற்றியெல்லாம் பெருசாக பேசியதெல்லாம் நான் பார்த்தோம். திடீர்னு அவருக்கு இந்துக்கள் மேல என்ன பாசம்னு தெரியல, திடீர்னு அவருக்கு என்ன ஈவேரா மேல வெறுப்பு வந்துச்சுன்னு எனக்கு புரியல. அது இன்னொரு விஷயம், சீமானை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். அவரை முழுமையாக நம்புவதற்கும் இல்லை. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க 3 பேரும் சமஸ்கிருதத்தையும் தமிழை அழிச்சவங்க, தமிழை வெறுத்தவங்க, தமிழை வளர்க்கவே இல்லை. திராவிடத்தை வளர்ப்பதாக சொல்லிக்கொண்டு தமிழர்களையும் தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் நம்முடைய முன்னோர்கள் இவர்களை எதிர்க்கிறார்கள். பெரியாரை பேசுறதுக்காக அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, கலைஞரை பேசியதற்காக அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அண்ணாதுரையை பேசியதற்காக அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, ஏகப்பட்ட பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் சீமான அரெஸ்ட் பண்ணல. அவர்களுக்கு வந்து பாஜக தான் பேசக்கூடாது, மத்தவங்க பேசினா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஊழல் என்பது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பேச்சு பொருளும் அல்ல, பெரிய விஷயமும் அல்ல. இங்க ஊழல் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றுதான். இந்த கேஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு தண்டனை வாங்கி தருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இது வரைக்கும் திமுகவுல யாருமே தண்டனை பெற்றதாக எனக்கு நினைவில்லை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
anna university பாலியல் தொடர்பாக எஃப்ஐஆர்ல ஒரு உணர்ச்சியே அற்ற முறையில் இது எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டே வந்து வேதனை தெரிவித்திருக்கிறது. இதை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
அவங்க உண்மையை தான் சொல்லியிருக்காங்க ஒண்ணு. ஆனா ஒரு விதத்துல அது மகிழ்ச்சியும் கொடுக்கிறது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே இத கண்டிச்சிருக்கிறது வந்து நான் ஒரு நல்ல விஷயமா பாக்குறேன் நானு. ஏன்னா அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது வந்து பல வகையில தவறு என்றாலும் அது எந்த அளவுக்கு மனசாட்சி இல்லாம காவல்துறையினர் வந்து எஃப்ஐஆர் போடுறாங்கன்றது அதுல வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சது. என்னன்னா சமீப காலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா காவல்துறையினருடைய போக்குன்றது வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறதாக கூட சொல்லலாம். ஒண்ணு எஃப்ஐஆர் போட மாட்டேன்னு காலதாமதமாக்குறாங்க. இப்ப வேங்கை வயல் இதுல கூட அந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையவே வந்தது. இப்ப சமீபத்தில் இறந்த ஒரு சமூக ஆர்வலர் இருக்கிறார் இல்லையா, இஸ்லாமிய சகோதரர் ஒருவர் இறந்து போனாரு. அதுல கூட எஃப்ஐஆர் போடாம இவங்க இழுத்தடிச்சதுனால இவங்க கோர்ட் வந்து கண்டிச்சிருந்தாங்க. பிளஸ் வந்து அவரை வந்து சஸ்பெண்டும் பண்ணிருக்காங்க அந்த இன்ஸ்பெக்டர், எஃப்ஐஆர் போடாம இழுத்தடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் அண்ணா நகர்ல ஒரு பெண் குழந்தை விஷயத்துல கூட காவல்துறையில எப்படி நடந்துக்கிட்டாங்க, எஃப்ஐஆர் போடாம எவ்வளவு பிரச்சனைகள் பண்ணாங்க, இது எல்லாமே தெரிஞ்சது. இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கேஸ்ல என்ன ஆகுதுன்னா, எஃப்ஐஆர் போடுறதுக்காக அவங்க போனப்ப எஃப்ஐஆர் போட மாட்டோம், இது வேற லிமிட்ல போடணும், ஏன்னா கோர்ட் ஆர்டரே இருக்குது, எங்க குற்றம் நடந்தாலும் நாம எங்க போய் நம்ம அதை கம்ப்ளைண்ட் பண்றோமோ அவங்க எஃப்ஐஆர் போட்டே ஆகணும், இது இருக்கு, சட்டத்தில் இருக்கிறது. ஆனால் இன்று வரைக்கும் என்ன பண்றாங்கன்னா எஃப்ஐஆர் போட மறுக்கிறாங்க. நீங்க அந்த லிமிட்ல போங்க, இந்த லிமிட்ல போங்கன்னு பொதுமக்களை இழுத்தடிப்பதில் வந்து காவல்துறையினர் மிக அதிகமாக செய்கிறார்கள். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அந்த பெண் மீது தவறு இருப்பது போலவும், அவளும் அந்த குற்றத்துக்கு உடந்தையாக இருந்தது போலவும் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா இன்சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லியிருக்கு. இவ்வளவு மோசமாக அவங்க மன ரீதியாக அவங்க ஒரு அழுத்தத்திற்கு ஆளாகும் அளவுக்கு போட்டிருக்காங்க எஃப்ஐஆர். அந்த விக்டிமா வந்து இன்னும் மன உளைச்சலுக்கு ஆளாக்குற மாதிரி இருக்கு அந்த எஃப்ஐஆர் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட். அது உண்மைதான். அதனால என்ன ஆகுதுன்னா அந்த பெண்ணை பற்றி ஒரு தவறான கருத்துக்கள் வெளியில பரவி இருக்கு. சமூக ஊடகங்கள், வலைதளங்கள், இன்னும் நிறைய பேரு, இன்னும் சொல்ல போனா திராவிட கழகத்தை சேர்ந்த தலைவர்கள் சில பேரு, பிற கட்சியை சேர்ந்த சில பேர்லாம் வந்து அந்த பெண்ணை வந்து தவறாக சித்தரித்தார்கள். ஏன் அந்த நேரத்துக்கு போனா, அவளுக்கு கேரக்டர் சரியில்லை, காதலன் கூட போனா, நிறைய விஷயங்கள். அந்த பெண்ணை ஏற்கனவே மனதளவிலும் உடல் அளவிலும் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை வந்து மிக மோசமாக சித்தரிக்கப்பட்டு அவளுக்கு இன்னும் என்ன மாதிரியான மன உளைச்சல்லாம் அவளுக்கு இருந்தது நமக்கு தெரியல. மனதளவில் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பாளோ, அதே அந்த குடும்பத்திற்கும் அந்த அசிங்கமும் அந்த மன உளைச்சலும் வந்திருக்கும். ஒரு குடும்பமே பாதிக்கப்பட்டிருக்கிறது ஒரு எஃப்ஐஆர்னால. இதைத்தான் உச்ச நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது, வரவேற்கத்தக்கது. ஆனால் அவர்களுக்கு எதிராக எடுக்கப்படும் நடவடிக்கைக்கு வந்து ஸ்டே கொடுத்திருக்கிறாங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா அந்த ஸ்டே இல்லாம அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருப்பி இந்த மாதிரி யாரும் செய்வதற்கு முற்படக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அவ்வளவு மோசமான எஃப்ஐஆர் போடும் அளவிற்கு அந்த பெண் என்ன தவறு என்று செய்தாள் என்று தெரியல. அதுவும் லீக் வேற பண்ணி விட்டுருக்காங்க. இவ்வளவு பல பிரச்சனைகள் இருக்கு. அதை உச்சநீதிமன்றம் கண்டித்திருப்பது நல்ல விஷயம். எஸ்ஐடி கிட்ட விசாரணையை வந்து தொடர சொல்லி இருக்கிறாங்க. இதே தடை கூறியிருந்தாலும் இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு மேல் அவர்கள் மேல் உள்ள அந்த குற்றச்சாட்டை வந்து விசாரிக்க சொல்லி தான் உத்தரவு போட்டிருக்காங்க. இது வரைக்கும் அந்த உச்சநீதிமன்றத்தை அணுகி இருக்கிற முறை வந்து நமக்கு ஓரளவுக்கு ஆறுதலாகவும் இருக்கிறது என்றுதான் சொல்லலாம்.
இதே சமயத்தில் நம்ம யார் இந்த சார் அப்படின்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இன்னொரு புறம் பார்க்கும்போது பெரியாரோட அவரை பற்றிய சீமானோட பல கருத்துக்கள்லாம் வந்து தமிழகத்தையே உலுக்கி வருகிறது. அதில் குறிப்பாக நம்ம பார்க்கும்போது இது வந்து ஆன்மீக மன்னா பெரியார் மன்னா அப்படின்னு போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போது அவர் சொல்கிறார், பெரியார் மண்ணெலாம் கிடையாது, எங்களை பொறுத்த வரைக்கும் பெரியார்ன்றவரே மண்ணு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுல 2-3 விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்றைக்கு சீமான் அவர்கள் ஈவேராவை பற்றி சொல்லிக் கொண்டிருப்பதெல்லாம் என்றைக்கோ பாஜகவை சேர்ந்தவர்கள் சொல்லிக் கொண்டுதான் இருந்தாங்க. இப்ப எச் ராஜா அவர்கள் பல முறை இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்கிறார். 21ஆம் பக்கம் சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு மோசமாக அவர்கள் எழுதியிருந்தார்கள், எவ்வளவு பேசியிருந்தார்கள். இன்னும் அந்த கட்சியை சேர்ந்த பல பேர் இதை பற்றி நிறையவே பேசியிருக்கிறாங்க, பேசாமலாம் இல்லை. அப்பயும் இது வெளியில கொண்டு வரப்பட்டதுதான். இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பாக்குறேன்னா, சீமான் அவர்கள் வந்து இப்பதான் ஈவேராவை எதிர்க்கிறார். இதற்கு முன்னாடி திராவிடத்தை ஆதரித்து பேசியிருக்கிறாரு, அவங்கள அந்த கட்சியை பற்றியெல்லாம் பெருசாக பேசியதெல்லாம் நான் பார்த்தோம். இப்ப அவருக்கு நல்லா தெரிஞ்சு போயிருக்கு, ஈவேரா என்னும் ஒரு பிம்பத்தை நாம் எதிர்க்க வேண்டும் என்று. அவர் அண்ணாதுரை பற்றியோ கருணாநிதி அவர்களை பற்றியோ கூட அவர் பேசல. ஈவேராவை இறந்து போன ஒருவரை பற்றி தான் இப்ப அதிகமா பேசிட்டு இருக்காரு. அவருடைய கொள்கைகளை, அவருடைய பேச்சுக்களை இதெல்லாத்தையும் வந்து பேசிட்டு இருக்காரு. ஈவேர் இது பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவர் எனக்கு தெரிஞ்சு வந்து நான் இதை எப்படி பாக்குறேன்னா, பாஜகவினருக்கு இருக்கும் அந்த ஓட்டு வங்கி அவர் பக்கம் இழுப்பதற்கு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. திடீர்னு அவருக்கு இந்துக்கள் மேல என்ன பாசம்னு தெரியல, திடீர்னு அவருக்கு என்ன ஈவேரா மேல வெறுப்பு வந்துச்சுன்னு எனக்கு புரியல. ஆனா ஒரு பக்கம் இருக்கும் அந்த ஓட்டு சதவீதத்தை அவர் பக்கம் இழுப்பதற்கான ஒரு முயற்சி மாதிரி தான் நான் இதை பாக்குறேன். ஏன்னா பொதுவாகவே தமிழர்களுக்கு வந்து ஈவேரா மேல ஒரு வெறுப்பு எப்பயுமே இருக்கு. ஏன்னா ஈவேரா எந்த இதுலயும் எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சதில்ல, தமிழர்கள் அவரை ஒத்துக்கொள்ளவில்லை. இது உண்மையான ஒரு இது. நடுநிலையாளர்கள், திராவிடர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் வேண்டுமென்றால் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் பெரும்பான்மையான தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது எல்லோருக்குமே தெரியும். அவரை எதிர்த்துதான் அண்ணாதுரையே திராவிட கழகத்தை விட்டு வெளியில வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்தார். அதனால அந்த எதிர்ப்பு இருக்கிற பட்சத்தில் அந்த எதிர்ப்பாளர்களை அவர் தன் பக்கம் இழுக்க பார்க்கிறார். அதனாலதான் பெரியார் மண் இல்ல, இது தமிழர்களுக்கான மண் அப்படி இப்படின்னு இவர் நிறைய பேச்சுக்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு விஷயம், சீமானை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். அவரை முழுமையாக நம்புவதற்கும் இல்லை. திடீர்னு அதுக்கப்புறம் என்ன பெரியாருன்னு சொல்லிட்டு போனாலும் போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை, ஒரு எப்பயுமே ஒரு தொடர்ச்சியாக அவர் பேசுவது கிடையாது எந்த ஒரு கருத்தையும் சித்தாந்தத்தையும். தமிழர் என்று அன்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், அவர் நாளைக்கே திராவிடர்னு மாத்துவாரு. அதுக்கப்புறம் நம்மை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்தியா அப்படிங்கிறத முதல்ல கொண்டு வரணும், அப்புறம் தமிழர்ன்றது அடுத்தது. ஏன்னா இந்தியா என்னும் ஒரு தேசத்திற்குள் இருப்போம் குடிமக்கள் நாம் எல்லாம். அவர் என்றைக்கு தேசியம் என்று ஒற்றை புள்ளியில் வந்து நிற்கிறாரோ அன்றைக்கு தான் அவரை நம்ப முடியும். தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு அப்புறம் தமிழர்களை பிரிக்க, தமிழ்நாட்டை பிரிக்கணும், தமிழர்கள் வேறு மற்றவங்க வேறு அப்படின்னு ஒரு வெறுப்பை விதைக்கும் பேச்செல்லாம் நாம வந்து ஏத்துக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா அவர் பேசுனதுல ஒரு விஷயம் பெரிய பேச்சு பொருளாக ஆகியிருப்பதை நான் பார்ப்பது என்னவென்றால், மூவேந்தர்கள், சேர சோழ பாண்டியர்கள், நம் தமிழ் மன்னர்களை பற்றி அவர் சொல்லுகிறார். இது வந்து தமிழ் மன்னர்கள் சேர சோழ பாண்டியர்களின் மண் என்று பேசியிருந்தார். அதை திராவிட கட்சியினர் எதிர்ப்பது, அதை நான் கொஞ்சம் பாக்குறேன் நான். ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க 3 பேரும் சமஸ்கிருதத்தையும் தமிழை அழிச்சவங்க, தமிழை வெறுத்தவங்க, தமிழை வளர்க்கவே இல்லை. இந்த மாதிரி பேசுவதுதான் நமக்கு கொஞ்சம் வெறுப்பாக இருக்கிறது. இந்த திராவிடம் பேசுபவர்கள் எல்லாம், அதாவது திராவிடத்தை வளர்ப்பதாக சொல்லிக்கொண்டு தமிழர்களையும் தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் நம்முடைய முன்னோர்கள் இவர்களை எதிர்க்கிறார்கள். அந்த மன்னர்களை கேவலமாக பேசுகிறார்கள். அவர்கள் சமஸ்கிருதத்தையும் தமிழையும் ஒன்னாதான் வளர்த்தாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லா கோயில்களிலும் சமஸ்கிருதமும் தமிழும் இருக்கும், அந்த வார்த்தைகள் இருக்கும், எழுத்து வடிவு வரி வடிவிலும் அங்க எல்லா இடத்துலயுமே வந்து பொறிச்சு வச்சுட்டு தான் போயிருக்கிறாங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இரண்டு மொழிகளுமே தமிழர்களுக்கு ஆன மொழிதான். இதுல எந்த மாற்று கருத்தும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதை தமிழ் மன்னர்கள் செய்தார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக பிராமணர்களை ஆதரித்தார்கள், பிராமணர்களுக்கு இடத்தை கொடுத்தார்கள், கோயிலில் இடம் கொடுத்தார்கள், கோயில் இடத்தை கொடுத்தார்களும் அந்த பிராமண எதிர்ப்பை கொண்டு வந்து தமிழ் மன்னர்களின் மேலும் வைக்கிறார்கள். அப்ப இவங்க யாரதான் ஏத்துக்குவாங்கன்னு எனக்கு தெரியல. இங்க இருக்க மன்னர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இங்க இருக்கும் மத்த குடிமக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா திராவிடர்னு ஒரு புது சித்தாந்தத்தை கொண்டு வந்து வைப்பதை எதிர்க்கிறார் அவர். அதை அவர் உறுதியாகவும் தொடர்ச்சியாகவும் செய்தால் நல்லது என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏதோ ஒரு கட்டத்துல அதை மாத்தி பேசிட்டு இருந்தாருன்னா அது சரிப்பட்டு வராது. இன்றைக்கு அவர் பேசுவது பேச்சு பொருளாக ஆகி இருக்கிறது. பல பேர் அதை ஆதரிக்கிறார்கள். அவரை பார்த்து என்ன இன்னும் சொல்லணும்னா புகழ்ந்து கூட பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இதை பேசுறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனா பாஜகவுக்கும் இவருக்கும் இருக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, பாஜகல பேசினா புடிச்சு உள்ள போட்டுருவாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரசு பெரியாரை பேசுறதுக்காக அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, கலைஞரை பேசியதற்காக அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அண்ணாதுரையை பேசியதற்காக அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. ஏகப்பட்ட பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் சீமான அரெஸ்ட் பண்ணல அவங்க. அதே மாதிரி சீமானை கட்சியை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இந்த திராவிடத்தை பற்றி எவ்வளவு மோசமாக பேசினாலும், ஈவேராவை பற்றி பேசினாலும், யாரை பற்றி பேசினாலும் இவர்கள் கைது செய்வதில்லை. அதனால நமக்கே ஒரு சந்தேகம் எழுகிறது, அவர்களுக்கு வந்து பாஜக தான் பேசக்கூடாது, மத்தவங்க பேசினா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. இன்னொன்னு சீமானை கைது செய்து அவரை ஒரு பெரிய ஆளாக ஆக்க வேண்டாம் என்று கூட நினைத்திருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். ஆனா இவர் பேசுவது ஒன்று புதிதல்ல என்பதுதான் என்னுடைய வாதம். இது ஏற்கனவே பேசப்பட்டது. பாஜக கட்சியினர் இதை பற்றி நிறையவே பேசி இருக்கிறார்கள். அதை இவர் இப்ப அவங்க பேசினதை இவர் வழிமொழிந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் தோன்றுகிறது.
இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கும்போது திமுகவில் முக்கிய நபர்களிடத்தில் ED நடத்திய விசாரணை சொத்துக்களை வந்து முடக்கம் செய்திருப்பதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பாக எம்பியாக இருக்கக்கூடிய கதிர் ஆனந்த் அவர்களிடத்துல ஒரு 14 கோடி ரூபாயை வந்து பறிமுதல் செய்திருக்கிறது அமலாக்கத்துறை. அது மட்டுமல்லாமல் அனிதா ராதாகிருஷ்ணனின் சொத்துக்களையும் ED முடக்கி இருக்கிறது. இது திமுகவிற்கு எந்த அளவுக்கு வந்து பாதிப்பை உண்டாக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் வராது. ஏன்னா ஊழல் என்பது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பேச்சு பொருளும் அல்ல, பெரிய விஷயமும் அல்ல. இங்க ஊழல் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றுதான். அதனால இவங்க மேல ED raid எடுத்ததுனாலயோ இல்ல 12 கோடி ரூபாய் ஒரு கோடி ரூபாய் இப்படி எல்லாம் பிடிச்சதுனாலயோ ED attach பண்ணதுனாலயோ அவர்களும் ஒன்று குறைந்து போவதில்லை. எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய சொத்துக்கள் இல்ல அவங்க வைத்திருக்கிற அந்த மதிப்பு உள்ள பணமாக இருக்கட்டும், இல்ல மற்ற பிற பொருட்களாக இருக்கட்டும், எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா இது ஒரு 1% கூட வராதுன்றதை என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. அதனால அதை அவங்க கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்து அவங்க எப்படி சம்பாதிக்கணும்ன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இந்த கேஸ் எல்லாம் வந்து இவங்களுக்கு தண்டனை வாங்கி தருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இது வரைக்கும் திமுகவுல யாருமே தண்டனை பெற்றதாக எனக்கு நினைவில்லை. அவங்களுக்கு அது எப்படி அதுல இருந்து தப்பிக்கணும்ன்றதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இதிலும் இருந்து தப்பிப்பார்கள். ஏன்னா இவங்களுக்கு எதிராக பெருசாக சாட்சியம் எதுவும் வரப்போவதில்லை. அது இடியும் சிபிஐ இவங்க தான் வந்து அந்த சாட்சியங்களை கொண்டு வரப்போறாங்க. அவங்க அந்த அங்க போனதுக்கு அப்புறம் பிறர் சாட்சியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கிறார்கள். ஆளும் கட்சியாக இருக்கும் பட்சத்தில் அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கிறது. யார் அவங்களை எதிர்த்து இங்க வந்து சாட்சி சொல்ல போறாங்க? அதெல்லாம் எதுவும் நடக்க போறதில்ல. மக்களுக்கு நமக்கு தெரிகிறது இவர்கள் தவறு செய்கிறார்கள், ஊழல் செய்கிறார்கள், இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் இதை பார்த்து மக்கள் தான் யோசிக்க வேண்டும், இந்த மக்கள் தான் கேள்வி கேட்க வேண்டும். மற்றபடி இதை பற்றி ஊழல்வாதிகள் தான் நம்ம தான் பேசிட்டு இருக்கோமே தவிர அவங்க நாங்க குற்றவாளிகள் இல்லை, இதெல்லாம் கணக்குல வந்த பணம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை அவர்கள் சொத்துக்களிலிருந்து ஒரு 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 பகுதியை வந்து கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தோணவில்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.